சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். டோரை லாக் பண்ணிக்கோ.
ஆ சரி, சீக்கிரம் வந்துரு.
ஆ ஓகே.
ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுமா.
ஏமா ஸ்வேதா, எங்கம்மா இருக்க?
அம்மா, நான் என் ஃப்ரெண்டுக்கு இன்விடேஷன் குடுக்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேம்மா.
அப்படியா? நீ வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமா?
நான் சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேம்மா.
ஏண்டி, ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு பொழுது போன நேரத்துல அங்க இங்க திரிஞ்சிட்டு இருப்பியா? அப்பாக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா என்ன கொன்னே போட்டுருவாரு.
ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி படுத்துற?
உனக்கு என்னம்மா போச்சு? நான் தானே அந்த ஆளுகிட்ட திட்டு வாங்கணும்.
நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஃபாரின்லயே செட்டில் ஆக போறேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ பார்க்கணும்னா கூட பார்க்க முடியாது. அதான் இன்விடேஷன் குடுக்கற சாக்குல அவங்க கூட கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு வந்தேன்.
அது இல்லம்மா ஸ்வேதா, கல்யாணம் ஆக போற பொண்ணு இப்படி அங்க இங்கே சுத்தக்கூடாதுமா. சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருமா.
ஐயோ அம்மா, நீ எந்த காலத்துல இருக்க? எனக்கு ஒண்ணும் ஆகாது. நான் கரெக்டா 7 மணிக்கெல்லாம் வீட்ல இருப்பேன், சரியா?
சரி சரி, ஜாக்கிரதையா வீட்டுக்கு வந்துரு. அப்பா கிட்ட என்னால பதில் சொல்ல முடியாது.
சரிம்மா. ஆ, யாரா இருக்கும்? ஏய், என்னடா இவ்ளோ லேட்டா வர?
போன வேலை சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு. ஆனா வர்ற வழியில ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தேன். அவன்கிட்ட பேசிட்டு இருந்ததுல டைம் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா? வா.
தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரியா?
ஆ சரி.
அப்பா.
இந்தா.
ஆ.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிருச்சு. சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிடலாம்.
ஆ? ஐயோ. ஷ்ஷ். எம்பி தான் ஃபோன் பண்றாரு. ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். லஞ்ச் சாப்பிட்டியா?
இல்லங்க, இன்னும் நான் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் இப்போ தான் சாப்பிட்டேன். அதான் நீ சாப்பிட்டியா இல்லைன்னு கேட்க ஃபோன் பண்ணேன்.
ஓஹோ. இல்லங்க, இனிமேதாங்க நான் சாப்பிடணும்.
சரி, எங்கே இருக்க இப்போ?
நான் என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு மேரேஜ் இன்விடேஷன் கார்டு குடுக்கறதுக்கு வந்திருக்கேங்க.
ஓ அப்படியா?
ஆ.
சரி, உன் ஃப்ரெண்டை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா?
ஆ.
ஹலோ, என்ன சைலண்ட் ஆகிட்ட? ஏன் உன் ஃப்ரெண்டை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா?
அ அவ வாஷ்ரூமுக்கு போயிருக்காங்க. வந்த உடனே நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஓ அப்படியா?
ஆ.
சரி சரி, அவங்க எப்படியா இருந்தாலும் நம்ம கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல, அப்போ அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வை, சரியா?
சரிங்க.
சரி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், சரியா?
ஆ, சரிங்க. அப்பாடா! நல்லா மாட்டிக்க போறேன்னு நெனச்சேன். நல்லதா போச்சு. எப்படியோ பேசி சமாளிச்சுட்டேன்.
ம்.
சரி சரி, வா சாப்பிடலாம். பிரியாணி ஆறி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
நீ இங்க வந்தப்போ இன்னைக்கு என் பொண்டாட்டியா வாழ போறேன்லாம் சொன்ன?
டேய், எப்ப பார்த்தாலும் அத பத்தியே ஏன்டா கேட்டுக்கிட்டு இருக்க? அதான் நான் ஓகே சொல்லிட்டேன்ல.
ம்.
கொஞ்சம் இரு, முதல்ல சாப்பிடலாம். மத்த விஷயத்த அப்புறமா பாத்துக்கலாம். சரியா?
இல்ல இல்ல, நாம சாப்பிடறதுக்கு முன்னாடியே புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துடலாம்.
டேய், என்ன தேவையில்லாம டென்ஷன் ஆக்காத, சரியா? பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு ரிலாக்ஸா ஒன்னா இருக்கலாம், சரியா?
சரி, ஓகே.
ம்.
ம். உண்மையிலேயே செம்மையா இருக்கு.
ம்.
செம்மையா பண்ணிருக்க.
<laughs>
உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி.
உண்மைதான், அதிர்ஷ்டசாலிக்கு தான் நான் கிடைப்பேன். <laughs>
ம். நீ என் கூட இருக்கிறப்போ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம். <laughs>
உன் கூட வாழ போற இந்த ஒரு நாளை என்னால என் வாழ்நாள் முழுக்க கண்டிப்பா மறக்கவே முடியாது.
ம்.
உன்னால நான் இப்போ சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருந்தேன். நீ மட்டும் என் கூட லைஃப் லாங் இருந்தன்னா, இந்த ஒரு நாள் எனக்கு கிடைச்ச இந்த சந்தோஷம் என் வாழ்க்கை முழுக்க உன்னால எனக்கு தினம் தினம் கிடைக்கும் இல்லையா?
ஆ?
உன் முடிவை மாத்திக்க கூடாதா?
டேய், ஏன்டா எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க இப்போ? நம்ம இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் புருஷன் பொண்டாட்டியா இருக்க போறோம். கண்டத பத்தி யோசிக்காம ரிலாக்ஸா இரு. நான் கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரி நீயும் ஒரு பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருடா. என்ன மறந்துரு.
என்னடி சொல்ற? உன்னை லவ் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை எப்படிடி என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
டேய், நீ கல்யாணமே பண்ணிக்காம இப்படியே தனியா வாழப் போறியா சொல்லு? நான் அடுத்த வாரத்துல இருந்து இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியா ஆகப் போறேன். என்ன மறந்துடுறா.
முடியாது. நீ எனக்கு கிடைக்கலன்னா வேற யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன்.
ஆ? டேய், என்னடா ஆச்சு உனக்கு? நீ என்ன சொல்ல வர?
புரியல? நீ எப்பவும் எனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கணும்.
ஆ?
இல்லைன்னா உன்னை யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன்.
ஏய்,
ஐயோ ஸ்வேதா, என்ன இப்படி பண்ண வச்சிட்டியேடி. நீ எதுக்குடி என்ன பார்க்க இங்க வந்த? உன்னை நான் திரும்ப பார்க்கலன்னா நிம்மதியா வாழ்ந்திருப்பேன்டி. நீயும் உயிரோட இருந்திருப்பியடி. இப்ப பாரு, இங்க வந்து உன் உயிரை அநியாயமா விட்டிய. நீ இங்க வந்ததுனால தாண்டி நான் ஒரு சைக்கோ மாதிரி மாறிட்டேன். ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி பண்ணிட்டேனே. அநியாயமா இப்படி ஒரு கொலைகாரனா மாறிட்டனே. பாவி, எதுக்குடி நீங்க வந்த?